உள்ளுக்குள்ளே பயம் எப்பவுமே ஓடிட்டே இருக்கும் மனசுல ஏன்னா என்ன பண்ண போறோம் அடுத்து என்ன ஆக போகுது நம்மளுக்கு ஒரு குழந்தை இருக்கு வாழ்க்கையில எப்படி வீடு கட்டுறோமா அது பண்றோமா பணம் பத்துமா இப்படின்ற ஒரு பயத்திலேயே அவங்க வந்து எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் இமோஷன் ஆகக்கூடியது அவங்களுக்கு தான் அவங்க எக்ஸ்பிரஸ் பண்ணாம இருக்கலாம் பட் ஆர் வெரி இமோஷனலி வல்லற ஹாப்பியா இருக்கான் அப்படிங்கறது ஒரு மாய அவன் ஹாப்பியா தன்னை காமிச்சிக்கிறான் அவன் ஹாப்பியா தன்னை ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிறான் அத வந்து நம்ம மாஸ்க் என்ன வேணா சொல்லலாம் இப்போ எனக்கு என்னன்னா என் மூட் அவுட் அப்படின்னா என்னால ஃபைவ் ஹர்ஸ் வரை அந்த மூட் அவுட்ல நான் இருக்க முடியும் ஐ பர்சனலி பீல் மேன் நோஸ் தர்ட் ஆஃப் டெம்பரரி லிவிங் அந்த ஆர்ட் ஆஃப் டெம்பரரி லிவிங் வந்து ஆணுக்கு வந்து